ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க, என்னோட சேனலோட மெயில் ஐடி அதுக்கான password வந்து தெரியாமல் போச்சு, அதனால் என்னோட சேனல் வந்து டெலீட் ஆகிருச்சு, அதை வந்து ரெக்கவர் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. அதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போ நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்துருந்துச்சு, என்னோட சேனலோட மெயில் ஐடி அண்ட் password வந்து மறந்து போச்சு, அதை எப்படி கண்டுபிடிக்கணும் அல்லது எப்படி ரெக்கவரி பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி அதற்கான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அது கூடவே இன்றைக்கி ஒரு சூப்பரான டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். என்ன டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, பேடு கமெண்ட் வந்து நமக்கு பண்ணுறாங்கல்ல நம்மளோட சேனலுக்கு, அந்த கமெண்ட் வந்து நமக்கு எப்படி பாசிட்டிவாக ஒர்க் ஆகுது, அதாவது அவங்க பண்ணக்கூடிய நெகட்டிவ் கமெண்ட் வந்து நம்மளோட சேனலுக்கு எப்படி பாசிட்டிவாக மாறுது அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம மெயில் ஐடி மறந்து போச்சு, அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, password வந்து சுத்தமாக ஞாபகமே இல்லை, நான் எழுதி வைக்கவே இல்லை அப்படின்னு நிறையா சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போது நம்மளோட சேனலோட மெயில் ஐடி அண்ட் password கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, யூடியூப்பை உங்களோட சேனல் யூடியூப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப் ஓப்பன் பண்ண உடனே அவங்க அந்த லாஸ்ட்டில் வந்து உங்களோட சேனலோட லோகோ இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட சேனலோட நேம் வந்துருமா. இப்போ என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, அதில் பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச் அக்கௌண்ட், அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கும். அந்த கூகுள் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கூகுள் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ண உடனே நமக்கு என்னென்ன ஆப்ஷன்லாம் ஓப்பன் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, home, personal info, data privacy and security அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் செக்யூரிட்டிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே நீங்கள் கொஞ்சம் தூரம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. அப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்த உடனே அதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, password மேனேஜர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே அதில் ஸ்க்ரோல் பண்ணும்போது உங்களுக்கு வரும் google.com அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களோட மெயில் ஐடி அண்ட் password வந்து அதில் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். password மறந்துருச்சு, அதனால் நம்ம சேனல் வந்து ப்ராப்ளம் ஆயிருமோ அப்படின்னு யாரும் வந்து கவலைப்பட தேவையில்லை. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி உங்களோட சேனலோட password வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப ஈஸி தான். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் நிறைய சொல்லியிருந்தாங்க, எனக்கு மறந்து போச்சு, நீங்கள் வந்து இதுக்காக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதுதான் அதுக்கான ப்ராசஸ் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகியிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இப்போ இன்றைக்கான டிப்ஸு பார்த்துடலாம். டிப்ஸ் என்னென்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். நம்ம சேனலுக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நெகட்டிவ் கமெண்ட்டும் எப்படி நமக்கு பாசிட்டிவாக மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம சேனல் இருக்குது, என்னோடய சேனலுக்கு நிறைய வந்து பாசிட்டிவ் கமெண்ட் மட்டும்தான் வருது, நெகட்டிவ் கமெண்டே வராது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது, நெகட்டிவ் கமெண்ட்டும் வரும்.
இப்போ நான் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறேன் அப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் நீங்கள் எப்படி உங்களுக்கு நெகட்டிவ் கமெண்ட் வந்தால் அதை எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணி வரீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்கு நான் என்னோடய தாட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோவில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, நான் சொல்கிறது புரியலை, என்னோடய ஸ்லாங் புரியலை, என்னோடய வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு சொல்லி யாராவது கமெண்ட் பண்ணியிருந்தா, அதாவது சப்போஸ் வந்து உங்களோட டைட்டிலில் வந்து இந்த மிஸ்டேக் இருக்குது, உங்கள் வீடியோ வந்து கிளாரிட்டி இல்லை, உங்கள் வீடியோ வந்து இப்படி இருக்குது அப்படின்னு யாராவது சொல்லியிருந்தா நான் வந்து அதை வந்து கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிப்பேன். ஏன்னா என்னோடய வீடியோவுக்கு அவங்க வந்து அவங்களோட கருத்தை தெரிவிக்கிறாங்க. அது வந்து நெகட்டிவாக இருந்தால் கூட நான் வந்து அதை பாசிட்டிவாக தான் எடுத்துப்பேன். அது எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நான் சொல்கிறது உங்களுக்கு என்னென்னா, வீடியோ ரிலேட்டடாக அவங்க எந்த நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்தாலும் அதை நாம் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நம்மளை பற்றி பர்சனலாக பேர்ட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி பேசுகிறாங்கல்ல, அதை வந்து நம்ம எப்போதுமே ஒருபோதும் அக்செப்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க நம்மளை வந்து ஒரு கண்டென்ட் ரிலேட்டடாக வந்து பார்க்க வந்திருக்கிறாங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம், பிடிக்கல அப்படின்னு சொன்னால் ஸ்கிப் பண்ணிவிட்டு அது ரிலேட்டடாக நீங்கள் வேறு யாராவது ஒரு கண்டென்ட்டை சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஆனால் நம்மளை பேர்ட் வேர்ட்ஸ் பேசுகிறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. நம்ம என்ன பண்ணலாம், அந்த மாதிரி bad comments நம்மளை பற்றி பர்சனலாக வந்துருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த சேனலோட அந்த மெயில் ஐடி வந்து ஹைட் பண்ணி வைப்பாங்க. நீங்கள் இப்படியே ஹைட் பண்ணீங்க அப்படின்னா லைஃப் லாங் நீங்கள் வந்து யூடியூப்பில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்க போகிறீங்க. அப்படிங்கிற பட்சத்தில் எத்தனை ஐடியை நீங்கள் வந்து ஹைட் பண்ண முடியும்? அதுக்கு ஒரு சூப்பர் சொல்யூஷன்னா, நீங்கள் அந்த bad comment வந்துருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதில் 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் ரிப்போர்ட் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். எந்த மாதிரியான bad comment உங்களோட சேனலுக்கு, அதாவது உங்களை பற்றி எந்த மாதிரியான பேர்ட் வேர்ட்ஸ் வந்திருக்கோ அது ரிலேட்டடான ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி அவங்களோட சேனலாக இருக்கட்டும், அவங்களோட மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் ரிப்போர்ட் பண்ணலாம். அப்படி நீங்கள் ரிப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கமெண்ட் வந்து உங்களோட கமெண்ட் பாக்ஸ்லேருந்து டெலீட் ஆயிரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி தான் என்னோட சேனலுக்கு என்னோட வீடியோக்கு ஏதாவது நெகட்டிவ் பாயிண்ட் வந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிவிட்டு அதை சேஞ்ச் பண்ணிடுவேன். என்னை பற்றி பர்சனலாக வந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக ரிப்போர்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு நீங்கள் எல்லாருக்குமே இந்த விஷயத்துக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இப்போது நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாவில் இருக்கிறோம். அப்படி சோசியல் மீடியாவில் இருக்கும்போது எல்லாருக்கும் ஒரு தாட் இருக்கும், நான் வந்து நல்ல விதமான வீடியோ போடுறேன், பீப்புளுக்கு யூஸ் ஆகக்கூடிய வீடியோ வந்து நான் போட்டுட்ருக்கிறேன், ஆனால் என்னோடய சேனல் வந்து க்ரோ ஆக மாட்டேங்குது. ஆனால் சொசைட்டிக்கு தேவையில்லாத ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை வந்து மக்கள் வந்து நிறைய பார்க்குறாங்க. அதாவது எப்படி சொல்லணும்னு சொன்னால், நம்ம பாசிட்டிவ் வைப்பை விட நெகட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு வந்து அதிக வியூஸ் கிடைக்கிது, அதிக கமெண்ட் வருது, அதிகமான லைக்கு கிடைக்கிது, அதை தான் மக்கள் விரும்புகிறாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு தாட் இருக்கும். நம்ம எல்லாம் ஒரு சின்ன விஷயம் புரிஞ்சுக்கிடணும். அதுலேயும் இந்த கமெண்ட் தான் அவங்களுக்கு கை கொடுக்குது. எவ்வளோதான் நெகட்டிவான பீப்புள் வந்து உங்களுக்கே தெரியும், நீங்கள் சோசியல் மீடியா திறந்தாலே சில பல நெகட்டிவான விஷயங்கள் பண்ணக்கூடிய சேனல்கள் இருக்குது. அவங்களோட சேனலோட க்ரோவுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த கமெண்ட் தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க வந்து நெகட்டிவாக ஒரு வீடியோ போடுறாங்க. நெகட்டிவ் மொத்தம் உங்களுக்கு தெரியும்.
அந்த மாதிரி சொசைட்டிக்கு தேவையில்லாத விஷயங்களை போடக்கூடியவங்க கமெண்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நிறைய இல்லீகலான வேர்ட்ஸு, பேட் வேர்ட்ஸு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். பீப்புள் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க பண்ணுறதே வித்தியாசமாக இருக்குது, அப்புறம் இவங்களுக்கு கமெண்ட் வந்து எப்படி வந்திருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்காக என்ன பண்ணுவாங்க, அவங்க சேனலுக்குள்ளே போய் ஒவ்வொரு வீடியோவாக செக் பண்ணி பார்ப்பாங்க. அதில் செக் பண்ணி பார்க்கும்போது நிறைய வித்தியாசமான கமெண்ட் இருக்கும், விதவிதமான பேட் வேர்ட்ஸ் இருக்கும். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க கமெண்ட் செக்ஷனை ரீட் பண்ணுறதுக்காகவே அவங்க அவங்களோட சேனலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த அந்த சேனல்காரங்க இருப்பாங்களே, பர்டிகுலர் சேனல்காரங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி இவங்க பேட் வேர்ட்ஸை யூஸ் பண்ணாலும் எனக்கு பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, என்னோட சேனலுக்கு வியூஸ் போகுது, அது மூலமாக நான் மணி ஏர்ன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் நம்மளோட யூடியூப் சேனலோட சொசைட்டி அப்படி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நீங்கள் எல்லாருமே யோசிக்கலாம், நான் நல்ல கண்டென்ட் கொடுக்குறேன், பட் ஆனால் அது வியூஸ் போகலை, இந்த மாதிரி பேடாக வந்து ஒரு சேனல் வச்சுருக்காங்க, அதில் இப்படிலாம் விஷயங்கள் போடுறாங்க, அதுக்கெல்லாம் வியூஸ் போகுதுன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு முக்கியமான காரணமே இந்த கமெண்ட் பாக்ஸ் தான். பீப்புள் வந்து ஹேட் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் அவங்களோட டைமை அந்த சேனலில் அதிகமாக வந்து செலவிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தெரியுதா உங்களுக்கு, bad comments வந்து ஒவ்வொருத்தவங்களோட சேனலில் வந்து க்ரோ பண்ணுறதுக்கு ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், நான் சொன்ன இந்த விஷயம் கரெக்டாக? உங்களோட இது கருத்து, இந்த பேட் கமெண்ட்டை பற்றி உங்களோட கருத்து என்னவா இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.